வேலைவாய்ப்பு திருவிழா திட்டத்தின் கீழ் எழுபத்தி ஓராயிரம் இளைஞர்களுக்கு புதிய பணிகளுக்கான நியமன ஆணைகளை பிரதமர் narendramodi இன்று வழங்குகிறார். இந்த விழாவில் காணொலி காட்சி மூலம் கலந்து கொள்ளும் பிரதமர் narendramodi பணி நியமன ஆணைகளை வழங்கிய பின்னர் உரையாற்றவிருக்கிறார். நாடு முழுவதும் நாற்பத்தி ஐந்து இடங்களில் இந்த வேலைவாய்ப்பு திருவிழா நடைபெற உள்ளது. வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கு உயர் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்ற பிரதமரின் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் வேலைவாய்ப்பு திருவிழா நடைபெற்று வருகிறது. இன்றைய வேலைவாய்ப்பு திருவிழாவில் உள்துறை அமைச்சகம், அஞ்சல் துறை, உயர்கல்வித்துறை, சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம், நிதி சேவைகள் துறை உள்ளிட்ட பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளில் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் சிவகங்கையில் நடைபெறும் வேலைவாய்ப்பு திருவிழாவில் மத்திய கனரக தொழில்கள் துறை இணை அமைச்சர் பூபதிராஜு சீனிவாச வர்மா கலந்து கொண்டு நியமன ஆணைகளை வழங்குகிறார். தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்குவதற்கான அனைத்து வேலைகளும் நடைபெற்று வருவதாக மாநில உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நாகையில் சுனாமியால் பாதிக்கப்பட்டு பெற்றோர்களை இழந்தவர்களுக்கான அரசு காப்பகம் உள்ளது. இங்கு வளர்ந்த குழந்தைகளுக்கு திருமணமாகி அவர்களுக்கும் குழந்தைகள் பிறந்துள்ளன. அவர்களை சந்தித்து பேசிய செயலாளர் ராதாகிருஷ்ணன் பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் சூட்டினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்குவதற்காக கரும்பு, ஏலக்காய், முந்திரி உள்ளிட்ட பொருட்கள் கொள்முதல் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பண்டிகைக்கு முன்னரே பரிசு தொகுப்பு அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் என்றும் கூறினார். நெல்லை மாவட்டத்தில் கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட நிலையில் முதற்கட்டமாக கேரள அரசு சார்பில் ஐந்து இடங்களில் உள்ள கழிவுகள் அகற்றப்பட்டு லாரிகள் மூலம் கேரளாவுக்கே திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டது. நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டதை அடுத்து இலந்தைக்குளம், வேளார்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டப்பட்ட கழிவுகள் முற்றிலும் அகற்றப்பட்டது. பின்னர் அவற்றை பதினெட்டு லாரிகள் மூலம் கேரளாவிற்கு முதற்கட்டமாக அனுப்பி வைக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. கேரள காவல்துறையினரின் பாதுகாப்புடன் இந்த கழிவுகள் கொண்டு செல்லப்படுகின்றன. மேலும் இது தொடர்பாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வழக்கமான உற்சாகத்துடன் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டங்கள் களை கட்ட தொடங்கியுள்ளன. இதில் பல்வேறு அமைப்புகள் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா ஊர்வலங்கள் மற்றும் விழாக்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக ஐக்கிய கிறிஸ்துவர் இளைஞர் பேரவை சார்பில் பதினான்காவது கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் ஊர்வலம் மற்றும் போட்டிகள் நடைபெற்றன. இந்த ஊர்வலத்தில் தாத்தாக்கள் வேடமணிந்து செண்டை மேளம், சிங்காரி மேளத்துடன் ஊர்வலம் வந்தனர். வண்ண வண்ண வண்டிகளிலும் தாத்தாக்கள் ஊர்வலமாக வந்தது பார்வையாளர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே யானை தந்தங்கள் விற்பனை செய்ய முயன்ற ஏழு பேர் வனத்துறையினரால் கைது செய்யப்பட்டனர்.
இ எஸ் ஐ மருத்துவமனை அருகில் யானை தந்தம் விற்பனை செய்யப்படுவதாக ஓசூர் வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அங்கு சென்று பார்த்தபோது நான்கு பேர் தந்தங்களை விற்பனை செய்ய முயன்றது தெரிய வந்தது. இதனை அடுத்து அவர்களை வனத்துறையினர் கைது செய்தனர். மேலும் இதில் தொடர்புடைய தேன்கனிக்கோட்டையைச் சேர்ந்த மூன்று பேரையும் கைது செய்தனர். இவர்கள் மீது வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கத்தாரின் மெசையித் நகரில் நடைபெற்று வந்த ஐந்தாவது வெப்பக்காற்று பலூன் விழா நிறைவு பெற்றது. வண்ணமயமாக நடைபெற்ற இந்த விழாவில் உலகம் முழுவதிலுமிருந்து பல்வேறு வடிவங்கள் மற்றும் கருப்பொருட்களால் உருவாக்கப்பட்ட அறுபது பலூன்கள் இடம்பெற்றன. அவை உள்ளூர்வாசிகளையும் பார்வையாளர்களையும் வெகுவாக கவர்ந்தன. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்வு சிறப்பாக வளர்ந்து வருவதாகவும் இந்த ஆண்டு அதிக சிறப்பு வடிவங்களை கொண்ட பலூன்கள் பறக்கவிடப்பட்டதாகவும் விழா அமைப்பாளர் லீ ஹூப்பர் தெரிவித்தார். பலூன்கள் பறப்பதற்கு இடையூறு இல்லாத அளவுக்கு வானிலை அற்புதமாக இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். வரும் பிப்ரவரி மார்ச் மாதங்களில் பாகிஸ்தானில் நடைபெறவுள்ள ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் போட்டிகளில் கலந்து கொள்ள இந்தியா மறுத்துவிட்டதை அடுத்து இந்தியா பங்கேற்கும் போட்டிகளை ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடத்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் சம்மதம் தெரிவித்துள்ளது. இதனை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் எந்த இடத்தில் இந்த போட்டிகள் நடைபெறும் என்பதை பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் தெரிவிக்கவில்லை. இருப்பினும் இந்த போட்டிகள் துபாயில் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரே குரூப்பில் இடம்பெற்றுள்ள இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதும் போட்டி உட்பட மூன்று ஆட்டங்களில் இந்தியா பங்கேற்கும். அரையிறுதிக்கு இந்திய அணி தகுதி பெற்றால் அந்த போட்டியும் இறுதிப் போட்டியும் துபாயில் நடைபெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.